பன்னெண்டு மாதங்களையும் ஆக விநாயகர் சதுர்த்தி என்றும் தீப வழி என்றும் இந்த காலை துருவ தியானங்களையும் ஆக இதே போல விநாயகர் சதுர்த்தி தீமைகளின் உணர்வுகள் நமக்குள் வரும் என்றால் வினைகள் தீமைகள் வளராது நமக்குள் நிறுத்தும் நிலைகள். இதே போலதான் காலை துருவ தியானங்களை நாம் எடுப்பதும் ஒவ்வொரு மாதத்திலும் யோகோபித்த அனைவரும் அதை எண்ணுதல் வேண்டும். ஆக இதன் வழி நாம் பெறுவதற்கு சாஸ்திரங்கள் கூறியிருந்தாலும் சாங்கி சாஸ்திரங்களை செய்து ஆண்டவனுக்கு நைவேத்தியம் செய்தாலும் அவனுக்கு கொடுப்பான் என்ற நிலைகளைத்தான் நமது வாழ்க்கை வளர்ந்துவிட்டது. விஞ்ஞான அறிவு ஓங்கிவிட்டது. நம்மை எரியாத மனிதன் உருவை மாற்றும் நிலைகளை நமக்குள் உருவாக்கிவிட்டது. இரக்கமற்று தாக்கும் இரக்கமற்ற செயல்களைத்தான் நாம் செய்கின்றோம். பரிவும் பண்பு கொண்டு வந்தாலும் பிறருக்கு செய்தாலும் அடுத்த கணம் தான் செய்த உணர்வுகளில் எதிர்நிலை ஆகிவிட்டால் நான் இவ்வளவும் செய்தேன், இவன் அசுர குணங்கள் கொண்டு அழிய வேண்டும் என்று சாபம் விடும் தன்மைதான் வரும். நல்ல பதார்த்தத்தை விட்டு அதில் நஞ்சு விழுந்தால் என்னவோ இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையை நம்ம எரியாத நஞ்சின் தன்மை கலந்து நல்ல குணங்கள் இழக்கும் தன்மையை உருவாகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் மீள வேண்டும் என்பதற்குத்தான் குருநாதர் இருபது வருடங்கள் காடு மேல் எல்லாம் அழியச் செய்து அணுக்களின் வளர்ச்சி அணுக்களின் உருமாற்றமும் என்ற நிலைகளை மனிதன் ஆனத்தில் இந்த உயிரான்மாக்கள் எந்த வகையில் எதை செயல்படுகின்றது, சாபமிட்டவர்கள் எதன் நிலைகள் என்னை இப்படி பாவி சாபம் விடுகிறானே என்று அந்த குடும்பத்தில் வளரப்படும் போது அந்த உணர்வின் தடை கொண்டு அந்த ஆன்மா அங்கே சென்று அங்கே வளர்ச்சி அடைவதும் அந்த சாபமிட்ட நிலையோ அவனே அதில் அனுபவிப்பதும் இதை போன்ற அந்த குடும்பங்கள் நசிந்திருப்பதும் அந்த குடும்ப பரம்பரையில் பலரும் முடவராகவும் கண் குருடராகவும் விளைவதும் இதை போல ஒன்றும் அறியாத சிசுக்களுக்கும் அந்த கருவிலே வளரும் இந்த சாபாலைகள் தாக்கப்பட்டு அவர்களும் கண் குருடாகவும் வருகின்றார் பாவம் செய்யாதவர்களே. இதை போன்ற நிலைகளிலிருந்து மீள்வதற்கு இதை துருவ தியான நேரங்களில் உங்கள் குடும்பங்களில் சாபாலைகள் இருப்பினும் இதை போல மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் கருவிலே வளரும் குழந்தைகள் பெற வேண்டும், நான் பார்ப்போர் குடும்பங்களில் மகிழ்ச்சியின் சக்தி படர வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை செலுத்துங்கள். ஆக இது என் மனைவியின் நிலைகள் பெற வேண்டும், அந்த அருள்வழி எனக்குள் இருள் நீக்கும் சக்தியாக வர வேண்டும். ஆக தன் கணவன் நான் கணவன் சக்தி எனக்குள் வளர வேண்டும், எனக்குள் இருள் நீக்கும் சக்தி என் கணவருக்கு கிடைக்க வேண்டும், அவருடைய உணர்வின் பார்வை எனக்கு இருளை அகற்றும் சக்தி எங்களில் வளர வேண்டும், எங்கள் பார்வையால் தீமையில் அகற்றும் சக்தி வளர வேண்டும், அருள் ஒளி எங்களுக்குள் பாய்ச்ச வேண்டும், எவரும் நாங்கள் பார்க்கும் பார்வையில் பிறருடைய இருள்கள் நீக்கி அவர்கள் மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆக மனிதனானவன் தன் பிரம்மாவை சிறப்பிடித்தான். ஆக அனைவருடைய உணர்வுகளையும் அருள் ஒளியை நமக்குள் பாய்ச்சுதல் வேண்டும், ஒளியாக உருவாக்குதல் வேண்டும். இன்று நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் எவ்வாறு உருவாக்கி மனிதனை அழிவில் நிலைகள் அழைத்து சென்று நரகலோகத்திற்கு அழைத்து செல்கின்ற சந்தர்ப்பத்தில் வளர்ச்சியாகி மனிதனானாலும் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த நஞ்சுகள் நம் இழிநிலை சரீரத்துக்கு அழைத்து சென்று விடுகின்றது. ஆகவே இதைப் போல நாம் எண்ணும் உணர்வுகள் உயிரான அதில் எண்ணி சொர்க்க வாசல் தெரிந்தவன் மனிதன். உயிரென்ற இயக்கத்தால் நினைவினை உயிருடன் ஒன்றி அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்ற நினைவினை கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றிதல் வேண்டும். ஆக கண்ணால் அந்த மகிழ்ச்சியின் உணர்வு நமக்குள் பதிவாக்க வேண்டும் என்று பதிவாக்க வேண்டும். மீண்டும் நினைவினை உயிருடன் ஒன்றி அந்த உணர்வு என் உடலுக்குள் பருவாக்க வேண்டும். பதிவு என்பது நம் உடலுக்குள் இருக்கும் எலும்புக்குள் பதிவாகின்றது. மீண்டும் நினைவாக்கப்படும் போது உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து அந்த உயிருடன் ஒன்றச் செய்யும் போது உணர்வின் அலைகளாக நமக்குள் படர்கின்றது. இந்த நிலை அனைவரும் எளிதில் செய்ய முடியும் இந்த விநாயகர் தத்துவத்தின் முறைப்படி. ஆகவே இன்று நாம் நம் மூதாதைகள் உடலை விட்டு சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் இத்தகைய கூட்டு தியானம் கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை இன்று சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து உடல் பெறும் உணர்வுகள் கரையச் செய்து நம்முடைய நினைவும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து அந்த அருளை பெற்று நம் வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றும் நன்னாளாக நமது குருநாதர் தேர்ந்து கொடுத்த இந்நாளில் தான் உங்களை பதிவாக்கி அருள் ஞானியின் அருள் உணர்வுகள் உங்களுக்குள் வளரும். ஆக அந்த வித்தினை அருமையான வித்தினை உங்களுக்குள் பதிவாக்கும் நிலையை உருவாக்கியது. உருவாக்கதால் இந்த நாளை குரு காட்டிய அருள்வழியில் இந்நாளை உங்களுக்குள் பதிவாக்கி ஆக எந்நாளும் உங்களுக்குள் தெளிவான உணர்வுகள் பெற வேண்டும் என்றும் எந்நாளிலும் உங்களில் இருளை நீக்கி மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும் என்று இந்நாளை எமது குருநாதர் தெளிவாக்கினார். நீங்கள் பெற வேண்டும் என்று
தியான நேரங்களில் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்து உடல்களில் உள்ள உணர்வுகளை அந்த உடல் பெறும் உணர்வுகளை கரைக்க செய்தல் வேண்டும். இது விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதன் வழிப்படி உங்களால் இந்த காலை துருவ தியானத்தில் குடும்பத்தை சார்ந்தோர் அனைவரும் அந்த மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெற்று உங்கள் உடலுக்குள் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெறச் செய்வதே இத்துருவ தியானத்தின் நோக்கம். காரணம், இப்போ நாம் ஒருவருடன் பழகுகிறோம் என்றால் அவர் சொல்லும் வார்த்தைகளை கேட்கின்றோம், அவர்களை நாம் கூர்மையாக பார்க்கின்றோம். அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவாகி விடுகின்றது. மீண்டும் நினைவாக்கப்படும் போது அவரின் நினைவாற்றல் எதுவோ அதன் வழி நம்முடைய நமக்குள் எண்ணங்கள் தோன்றுகின்றது, இயக்குகின்றோம். ஆக இதை போன்று நாம் மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை விண் செலுத்த வேண்டும் என்றால் இதை போல துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷிகளின் அருள்சக்தி பெறும் தகுதியை நாம் தியானத்தால் பெறுகின்றோம். இதன் நினைவின் வலுகொண்டு இப்ப நாம் அனைவரும் இப்ப இத்த கூட்டு தியானத்தில் ஆயிரக்கணக்கோர் அதை நாம் தியானித்து அனைவரும் பெற வேண்டும் என்று ஏங்கி ஒரே ஒலியாக எழுப்புகின்றோம். இந்த உணர்வுகள் செவிகளில் படும்போது இந்த உணர்வுகள் உந்தப்பட்டு உங்கள் நினைவாற்றல் அந்த நாம் எதை சொல்லுகின்றோமோ அவை அனைத்தும் எல்லோரும் துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வுகள் பெறப்படுகின்றது. ஆக இப்படி பதிவு செய்த உணர்வின் வலுகொண்டு நாம் துருவ தியானத்தில் துருவ சக்தியினுடைய துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷிகளின் அருள் சக்தி பெறும் தகுதியை பெறுகின்றோம். இவ்வழியில் உங்கள் குடும்பங்களில் இதே போன்று அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று நாம் உடலுக்குள் நினைவு செலுத்தினால், நம் உடலுள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று இயங்கினால் நம் உடலுள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெறுகின்றது. இப்ப எப்படி ஒருத்தர் வேதனைப்படுவோரை நாம் எண்ணிவிட்டால் நம் உடலுக்குள் வேதனை உணர்வுகள் பரவச் செய்து நம் உடலை சோர்வடைய செய்கின்றதோ, இதே போல அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நீங்கள் இயங்கி உங்கள் உடலுக்குள் பெறச் செய்யும் போது உங்கள் உடல் உள்ள சோர்வையும் நோயாக உருவாகும் இத்தகைய தன்மைகளையும் நீக்கிவிடுகின்றது. மன தெளிவாகின்றது, மன பலம் பெறுகின்றது. இவ்வாறு நமது வாழ்க்கையில் அன்றாடம் நாம் எத்தனையோ சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, வேதனை என்ற கோபம் என்ற பல உணர்வுகளை கேட்டறிகின்றோம். நம் உடலுக்குள் இது பரவுகின்றது. அதை நாம் தடைக்காமல் விட்டுவிட்டால் அதன் உணர்வுகள் நமக்குள் வளர்ச்சி பெற்று நமக்குள் கடும் நோயாக விளைகின்றது. மீண்டும் கடும் நோயாக விளைந்து விட்டால் நாம் புவியின் ஈர்ப்புக்குள்ளே வந்து விடுகின்றோம். இருப்பினும் நாம் ஒரு வேதனைப்படும் உணர்வுகளை அதிகமாக நாம் சுவாசித்து விட்டால் அதன் வேதனைப்படுவோர் உடலை விட்டு சென்று விட்டார். அந்த வேதனைப்பட்ட உணர்வுகள் நாம் சுவாசித்து அது வேதனை உருவாக்கும் அணுக்களாக உருவாகின்றது. அந்த அணுக்கள் பெருகிவிட்டால் வேதனைப்படும் அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா வெளியே சென்ற பின் நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. இதை போல ஜீவ ஆன்மாக்கள் எத்தனையோ நமக்குள் நாம் சந்தர்ப்பத்தால் வந்தாலும் இதை போல நாம் கூர்மையாக துருவ நட்சத்திரத்திலையும் சப்தரிஷி மண்டலத்திலும் எண்ணி அந்த உணர்வுகள் பெற வேண்டும் என்று இயங்கி நம் உடலுக்குள் பரப்பப்படும் போது நம் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் துருவ மகிழ்ச்சியின் அசக்தி அது வளரி பெற்று அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை பெறும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியை பெறும், சப்தரிஷி மண்டலங்களில் ஒளிகாந்த சக்தியும் பெறும் அணுக்களாக மாறுகின்றன. இவ்வாறு மாறிவிட்டால் நாம் மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை நாம் மின் செலுத்த முடிகின்றது, உதவுகின்றது. இதன் வழி நம்முடைய நினைவாற்றல் அந்த சப்தரிஷி மண்டலங்களை எளிதில் நமக்குள் பெற்று இந்த வாழ்க்கையில் வரும் சிரமங்களை அகற்றவும் மனபலமும் மனவளமும் பெற முடிகின்றது. மனநோய் என்ற நோய்களை அகற்ற முடிகின்றது. முதலே வாழ்க்கையில் வரும் தீமைகளின் உணர்வுகளை மனநோயாக மாறுகின்றது. அடிக்கடி நாம் சிந்தனை சதறுதலும் கவலைப்படுவதிலும் சஞ்சலப்படுவதும் வேதனைப்படுவதும் இனம் புரியாத கோபப்படுகிறதும் சோர்வடைகிறதும் இதை போல நம் உடலில் உள்ள உணர்வுகள் அனைத்தும் இத்தகைய வளர்ச்சி பெற்றிருந்தால் இது நமக்குள் மனநோயாக மாறுகின்றது. பின் இதனின் வளர்ச்சி அதிகமாகிவிட்டால் உடல் நோயாக மாறுகின்றது. உடல் நோயாக மாறிவிட்டால் அதன் அணுக்கள் பெருக்கம் அதிகமாகி மனித உருவையை மாற்றும் நிலை மாறுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட இந்த காலை துருவ தியானத்தில் மறவாது செய்து பழகும். இத்தகைய துருவ தியானம் முடிந்த பின் நாம் உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி சக்தி படர வேண்டும். அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும். என் பார்வை அவர்களை நலமாக்க வேண்டும். என் வாடிக்கையாளர்கள் நலம் பெற வேண்டும் என்று இவ்வாறு உயர்ந்த குணங்களை எடுத்து நமக்குள் சுவாசித்து விட்டால் நாம் அனைவரிடம் பழகியுள்ளோம். அவருடைய உணர்வுகள் நமக்குள் உண்டு. ஆக அவர்கள் பட்ட கஷ்டங்களோ துன்பங்களோ நாம் கேட்டறிந்திருந்தால், நம் உடலுக்குள் அது பதிவாகி இருந்தால், இத்தகைய நாம் எண்ணும்போது அவர்கள் நினைத்து நலம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது அவர்கள் நோய்கள் குணமாக வேண்டும், மகிழ்ச்சின சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் அதே உணர்வுகள் நம் உடலுக்குள் அந்த நோயின் உணர்வுகள் பதிவாக்கியிருந்தாலும் அந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் இருக்கும் மகிழ்ச்சின சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி இயங்கும்போது நம் உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்களும் இத்தகைய நிலையை பெறுகின்றது. ஆகவேதான் இதை கீதையில் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். பிறர்படும் துயரத்தை கேட்டு கூர்மையாக எண்ணினால், கூர்மையாக கூர்ந்து கவனித்து அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாக்கினால் அந்த எண்ணங்கள் வருகின்றது. மீண்டும் அவருடைய எண்ணங்கள் வரும்போது அது வளர்ச்சி பெற்று அவருடைய நோய்கள் எதுவோ அதன் வளர்ச்சி ஆகின்றது. அதுவாக நாம் ஆகிவிடுகின்றோம். அதே மாதிரி கூர்மையாக அவரை பார்த்து அந்த நோயின் உணர்வு பதிவாயிருந்தாலும் இதை மாற்ற வல்லமை கொண்ட துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் நுகர்ந்து என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணி அது என் உடல் முழுதும் பரவ வேண்டும் என்று எண்ணிவிட்டால் இப்போ எந்த நோயாளியின் தன்மை நாம் முதலில் பார்த்தோமோ அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தி இந்த நோயாளியின் உடல்களில் படர்ந்து அந்த நோய்கள் நீங்கி பூரண குணம் கிடைக்கும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வுகள் நமக்குள் இருக்கும் அணுக்களில் இது வளர்ச்சியாகி இதை தணிக்க இதை உதவும். இதை போல பகமை கொண்டோர் பலருடைய இணைத்த சந்தர்ப்பத்தால் பகமை உணர்வுகள் வளர்ந்து விடுகின்றது. இதே போல நாம் அத்தகைய உணர்வு வந்துவிட்டால் நாம் பொது விதிப்படி துருவ மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் படரணும், என் உடலுடைய ஜீவான்மாக்கள் பெறணும், நாம் பார்ப்போருக்கெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் நாம் பழகியோர் உணர்வுகள் நேரடியாக எண்ணாம் போனாலும் நம்முடைய பார்வைகள் அவர்களை நலமாக்க வேண்டும் என்று உணர்வைத்தான் நாம் பார்த்து உணர்வுகள் நமக்குள் பதிவு செய்த அந்த அணுக்களை இது இணைக்க முடிகின்றது. இதை போன்று நம் வழக்கில் நம் வாழ்க்கையில் இதை போன்ற நிலையில் நாம் அடிக்கடி அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நம் உடலுக்குள் சேர்த்து நாம் அன்றாடம் நம் ஆன்மாவை அந்த மகிழ்ச்சியின் அதோட்டத்தின் இணை செய்து அந்த வலுவின் தன்மை நாம் கூட்டியே வர வேண்டும். அவ்வாறு நம்முடைய எண்ணங்கள் கூர்மையாக அந்த துருவ மகிழ்ச்சியுடனும் துருவ நட்சத்திரத்துடனும் சப்தரிஷி மண்டலமுடனும் சப்தரிஷி மண்ட சப்தரிஷிகளின் அருளுடனும் துருவ நட்சத்திரத்துடனும் நாம் இணை கொள்ளும் போது நம்முடைய கூர்மையை அதன் வலுவை நமக்குள் எடுத்து இந்த உடலை விட்டு அகன்றால் நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரையும் கரைந்துவிட்டு நம்முள் நாம் எண்ணிய அருள் ஒளி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக பெற இது உதவும். ஆகவே இதை நாம் அனைவரும் மகரிஷிகள் காட்டிய அருள் வழியில் செல்வோம். இந்த வாழ்க்கையில் நாம் இருளை அகற்ற மகிழ்ச்சியின் அசக்தி பெற தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் பெற தியானிப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் உலக மக்கள் அனைவரும் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்று உடல்நலம் பெற்று மனபலம் பெற்று மகிழ்ந்து வாழ்ந்திட தவமிருப்போம். துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி பெற தவமிருப்போம். துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் அருள்வழி பெற தவம் இருப்போம். சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற்று அவர்களது வாழ்க்கையில் தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் வாழ்க்கை வாழ்ந்திட தவமிருப்போம். சப்த ரிஷிகளின் அருள்சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் சப்த ரிஷிகளின் அருள்சக்தி பெற்று அவர்களது வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்று வாழ்ந்திட தவமிருப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் இப்புவி முழுதும் படர்ந்து இப்புவியில் வாழும் மக்கள் அனைவரும் பெற்று அவர்களது வாழ்க்கையில் மதபேதமின்றி எனபேதமின்றி மொழிபேதமின்றி மனபேதமின்றி சகோதர உணர்வுடன் உலக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்றி வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் மேகங்களில் படர்ந்து மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்து ஏரி குளங்கள் நிரம்பி தாவர இனங்கள் செழித்து ஊரும் உலகமும் உலக மக்களும் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இவ்வாறு கூட்டு தியானத்திலிருந்து நாம் அனைவரும் இப்புவியில் துருவ மகிழ்ச்சியின் அருள் சக்தியும் சப்தரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் இப்புவியில் பரவ வேண்டும் என்றும் இப்புவியில் வாழும் மக்கள்கள் பெற வேண்டும் என்றும் இந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுவதும் அதே சமயத்தில் மதபேதம், இனபேதம், மொழிபேதம், மனபேதம் இல்லாது வாழ வேண்டும் என்பது நமக்குள்ளும் பலகாலம் பழகிய இந்த உணர்வுகள் பதிவாகியுள்ளது. இதை போன்ற நிலைகள் அது வளர்ச்சி பெறாது தடைபடுத்த இதை போல கூட்டு தியானங்களில் உலக மக்கள் அனைவரும் ஐக்கியப்படுத்தும் உணர்வுகளை நமக்குள் ஒவ்வொரு நாளும் இதை கூட்டு தியானங்கள் பதிவாக்கப்படும் போது அதன் வலுவு நமக்குள் கூடப்பட்டு பகமையற்ற உணர்வுகளை நமக்குள் வளர்த்திடவும், மதபேதமற்ற வாழ்க்கை வாழ்ந்திடவும், ஆக இனபேதமற்ற நிலைகள் வளர்த்திடவும், ஆக மொழிபேதமற்ற உணர்வை நமக்குள் வளர்த்திடவும், ஆக மனபேதமற்ற உணர்வை நமக்குள் வளர்த்திடவும் இது உதவும். இதே போன்று நாம் கூட்டு தியானங்களில் நாம் தியானித்த பின் மேகங்களில் இந்த துருவ மகரிஷின் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் பெற வேண்டும் என்று நாம் தியானித்த உணர்வின் தன்மையை கூர்மையாக அந்த மேகங்களில் நாம் நினைவினை செலுத்தப்படும் போது மேகங்களில் உள்ள காந்த புலனறிவுகள் இதை கவர்ந்து வைத்துக் கொள்கின்றது. ஆக அந்த மேகங்களில் கூடி மழையாக பெய்யத் தொடங்கினால் அந்த மேகங்கள் கலந்துள்ள நம்முடைய பார்வை நிலைகள் உலக மக்கள் அனைவரும் நலம் பெறுவதற்கும் பயிரினங்கள் உளும் அந்த பூச்சிகளை அது அவை அந்த பூச்சிகள் அந்த தாவர இனங்களுக்கு சத்து ஊட்டும் நிலையாக மாற்றப்பட்டு அந்த அணுக்களின் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ ஒரு உணவினை உணவாக உட்கொள்ளும் போது எந்த தாவர இனத்தை உணவாக உட்கொள்ளுகின்றதோ அதன் இனப்பெருக்கம் அதிகமாகி அந்த தாவர இனத்தை அழித்து விடுகின்றது. நாம் அனைவரும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி உணர்வு பெற்று இந்த மழை நீருடன் இந்த உணர்வுகள் கலக்கப்படும் போது இந்த தாவர இனவுடன் கலக்கப்பட்டு அந்த தாவர இனத்தை வளர்க்கும் அந்த மலமாக அது வளரத் தொடங்கி விடுகின்றது. காற்றிலிருந்து அந்த உணர்வினை அது நுகர்ந்தும் அந்த உணர்வின் தன்மை பெருகப்படும் போது அதனுடைய மலங்கள் அதனுடைய தாவர இனங்களை வளர்த்து தெளிந்த சக்தியாக மாற்றுகின்றது. நாம் பூச்சிக்கொள்ளும் மருந்தை அது தூவப்படும் போது தாவர இனத்துடன் கலந்து அந்த உணர்வின் தன்மை உணவுடன் கலந்து நமக்குள் நச்சுத்தன்மை வருகின்றது. இதை போன்று நாம் இந்த கூட்டு தியானங்களில் மேகங்களில் துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் சப்தரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷிகளின் அருள் சக்தி பரவ வேண்டும் என்று நாம் எண்ணத்தை அந்த உணர்வு நினைவு கொண்டு செலுத்தப்படும் போது அந்த மேகங்களில் கலந்து ஆக மழை நீருடன் கலந்து மற்ற தாவர இனங்களை வளர்த்து கொள்ள உதவுகின்றது. ஆகவே நாம் மனிதனால் உருவாக்கும் உணர்வுகள் இவை அனைத்திலும் பரவுகின்றது. சூரியன் உருவாக்கிய உணர்வுகள் அதை கவர்ந்து கொண்ட உணர்வுகள் எதனுடன் இணைக்கின்றதோ அதன் செயலாக்கங்களாக மாற்றுகின்றது. இதேபோல நாம் எடுக்கும் உணர்வுகள் எதனுடன் நினைவை கூட்டி நம் எண்ணங்களை ஒளிபரப்பு செய்கின்றோமோ அந்த உணர்வின் சக்தியை அந்த சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இதை போன்ற தாவர இனங்கள் காந்த புலனில் கவரப்பட்டால் அந்த தாவர இனங்கள் உருவாகும் அணுக்கருக்கள் ஆக தாவர இனத்தை ஆக செழுமையாக்கும் நிலையும் அதில் நல்ல வித்துகளை உருவாக்கும் நிலையும் அந்த தாவர இனங்கள் படும் இந்த உணர்வுகள் அதை உணவாக உட்கொள்ளும் மக்களையும் தெளிந்த மனதுடன் உருவாக்கிடும் உணர்வின் அருளாக பெறுகின்றது. ஆகவேதான் நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் நாம் நமக்குள் விளைவித்த உணர்வினை நாம் இந்த மேகங்களில் படர வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆக துருவ மகரிஷி தான் துருவ பகுதியில் வருவதை தன் துருவத்தின் உணர்வை தனக்குள் நகர்ந்து இந்த உணர்வின் சத்தை துருவத்தையை நுகர்ந்து நிலை கொண்டு இன்று வாழ்ந்து வருவது போன்று அவரின் உணர்வுகளை உலகில் பரப்பச் செய்து இந்த உணர்வு உள்ள தீமைகளை அகற்றும் உணர்வினை நமக்குள் எடுத்தால் உலக மக்களுடன் கலந்திடும் உணர்வுகள் நமக்குள் அணுக்களாக விளைந்தாலும் உலக மக்கள் நலம் பெற வேண்டும் என்று அவரில் விளைந்த உணர்வுகள் நமக்குள் இருப்பதை அதை நமக்குள் நலம் பெறும் சக்தியாக மாற்றிட முடியும். ஒவ்வொருத்தரும் இயற்கையின் இயற்கை நிலைகளை நாம் துருவன் அறிந்தான், துருவ மகரிஷி ஆனான், துருவ நட்சத்திரமானான். அதன் உணர்வின் தன்மை கொண்டு அதை போன்று நாம் அறியும் ஆற்றல் வளர்கின்றது. வளர்ந்த உணர்கொண்டு நினைவுகொண்டு நமக்குள் உணர்வுகளை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றோம். அருள் வழி செல்வோம், மகிழ்ச்சி நல்வுடன் செல்வோம், மகிழ்ச்சி நல்வட்டத்தில் வாழ்வோம். நம் பார்வை அனைத்து உலக மக்களின் நலம் பெறும் சக்தியாக நமக்குள் மாற்றுவோம். நமது பார்வை அனைத்து மக்களையும் தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் வாழ்க்கை வாழ்ந்திட நாம் தவம் இருப்போம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.